உசிலம்பட்டியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக அமமுகவினர் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் நலத்திட்டம் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்ற சூழலில் இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு அதிமுக சார்பில் நகர செயலாளர் பூமா ராஜா தலைமையில் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ மகேந்திரன், நகர்மன்ற தலைவி சகுந்தலா மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினர். ஓபிஎஸ் அணி சார்பில் தேவர் சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் எம்எல்ஏ ஐயப்பன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பின்னர் அமமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஊர்வலமாக வந்த எம்எல்ஏ ஐயப்பன் முருகன் கோவில் முன்பு வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
kurichi times செய்திகளுக்காக உசிலம்பட்டியில் இருந்து சிந்து.